Yasika Suriya channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை பொரியல். முருங்கைக்கீரை பொ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு ஈஸியாக எப்படி மெத்தடில் நான் சொல்லித்தரேன். அதுக்கு தேவையான பொருட்கள் முருங்கைக்கீரை, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தேங்காய். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, இவ்வளோ தான். இப்போ நான் முருங்கைக்கீரையை வந்து கழுவி நாலஞ்சு வாட்டி கழுவி அலசி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிப்பு பார்க்கலாம் தாளிப்பு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுருக்கேன். இப்போ இந்த கடுகு உளுந்து ரெண்டையும் போட்டுக்கலாம். கடுகு உளுந்து நல்லா தாளிக்கட்டும். இந்த உளுந்து போட்டால் அது அந்த கீரை கடிக்கும் போது அதுவும் சேர்ந்து கடிக்கும் போது நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த உளுந்து போடுறது. கொஞ்சம் கலர் மாறட்டும். இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். தாளிக்க போகும்போது இப்படி மூடிட்டிங்கன்னா உங்கள் மேலே தெரிக்காது. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அதையே வந்து நம்ம எடுத்துட்டோம்னா அந்த இது அடங்கிடும். இப்போ இந்த கழுவி வச்ச இந்த முருங்கைக்கீரையெல்லாம் போட்டுக்கலாம். இதையும் போட்டாச்சு. கீரை வந்து நிறைய பார்க்குற மாதிரி நிறைய தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது வதங்குனா கொஞ்சோண்டா மாறிடும். இப்போ இதுக்கு நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, சும்மா தெளித்து தான் வேக வைக்கணும். அதே மாதிரி நிறையாவும் உப்பு, இவ்வளோ கீரை இருக்கே நிறையா உப்பு போடணுன்றதை போட்டுறக்கூடாது, கொஞ்சமாக தான் போடணும். ஏன்னா கீரை வந்து நிறைய உப்பு இதாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக போடணும். வதக்கினோடனே பாருங்கள், மொதல் போடும்போது எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, இவ்வளோண்டு மாறிடுச்சா? இப்போ கொஞ்சோண்டு தண்ணியும் உப்பும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ தெளித்து தான் தேய்க்கிறேன், இந்த அளவுக்கு தான். அது கொஞ்சோண்டு வேகிற அளவுக்கு தான். அதே மாதிரி அதே மாதிரி கீரை வெந்ததுக்கு அப்புறம் தான் கடைசியில் தான் உப்பு போடணும். இல்லைன்னா கீரை ஒரு மாதிரி கடுத்த மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சமாக இப்போ கொஞ்சம் வேகட்டும். இது நான் உப்பு இப்போ போடலை, கடைசியாக தான் போடுவேன். இப்போ நம்ம அப்பப்போ இந்த கீரையை எப்படி வெந்திருக்குன்னு பார்த்து கிண்டணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பார்க்கலாம். ஊற்றின தண்ணியெலாம் வற்றிருச்சு. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இதாகிடுச்சுன்னா கொஞ்சம் ட்ரை ஆயிரும். இப்போ இவ்வளோண்டு தான் உப்பு போடுறேன், ஏன்னா கீரை கொஞ்சம் தான் இருக்குது. கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கிளறிடணும். நல்லா கிளறினதுக்கப்புறம் தேங்காய் துருவலை போட்டு முடித்தா கீரை ரெடி. இப்போ இந்த தேங்காவை அதில் போட்டுடலாம். இந்த கீரைக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதிகமான இரும்பு சத்து இருக்குது. ரொம்ப நல்லது. இதை சூப்பாகவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது இந்த கீரையை சாப்பிட்டா. ஒரு இதெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு வாட்டி எடுத்துக்கிட்டாலே போதும், அவ்வளோ சத்து, இரும்பு சத்து அதிக சத்து இருக்குது இந்த கீரையில்.
தேங்காய் பூ நிறையா திருகி போட்டு இப்படி கொடுத்தீங்கனாலும் நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு டிப்ஸு சொல்கிறேன். இந்த தேங்காய் துருவலுக்கு பதிலாக வந்து நீங்கள் உடனே சாப்பிட்றதா இருந்தால், இப்போ செஞ்சு வச்சுட்டு மத்தியானம் கொஞ்சம் லேட்டாகும் சாப்பிட்றதுனா தேங்காய் துருவல் போடுங்க. ஆனால் இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு உடனே சாப்பிட்றதா இருந்தால் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி அதில் கொஞ்சோண்டு பெப்பர் தூள் போட்டு நீங்கள் கிண்டி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. எக்கோட ப்ரோட்டீனு, இதோட இரும்பு சத்து எல்லாமே அதில் கிடைக்கும். அம்பு பொரித்து எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா சுவையான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. இது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. இந்த கீரைலாம் ரொம்ப நல்லது. என் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.